Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. குக்கரில் கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் பர்ஃபெக்ட் டேஸ்ட்டோட உதிரி உதிரியான மஷ்ரூம்பிரியாணி தான் நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஜீரக சம்பா அரிசி வச்சு தான் செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு கப் ஜீரக சம்பா அரிசி, அதாவது ஒரு கால் கிலோ அளவு நான் எடுத்திருக்கேன். அதை ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி சேர்த்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இந்த பிரியாணி செய்கிறதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு ஆறு சின்ன வெங்காயம், ஒரு பிடி கொத்தமல்லி, கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு பேக்கெட் மஷ்ரூமு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரை மசாலாலாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கர் எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடலை எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கால் கப் நெய் சேர்த்துருக்கேன். கால் குழிக்கரண்டி நெய் சேர்த்துருக்கேன். இந்த மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்தது எனக்கு. இதே மெஷர்மெண்ட் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். கால் குழிக்கரண்டி நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே சே சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ட்ரை மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது வந்து நல்லா ப்ரௌனிஷாக ஆகிற அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கலரும் நல்லாயிருக்கும். எப்பயுமே பிரியாணிக்கு வெங்காயம் மட்டும் கொஞ்சம் நல்லா வதக்கணும். கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா குழைய வேகிற மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவு நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸுக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் அதிகமாக கூட செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கலாம்.
இது வந்து நம்ம மசாலா அரைச்சி செஞ்சுருக்கிறதால ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம எல்லாத்தையுமே இப்போயே சேர்க்குறதால எல்லாமே மஷ்ரூம்குள்ளே ஊறி உப்பு காரம் இந்த மசாலா டேஸ்ட் எல்லாம் மஷ்ரூமில் ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இந்த ஃபாலோ பண்ணி அப்படியே செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டி ரொம்ப புளிப்பு இல்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்து வதக்கும் போதே மஷ்ரூம் நல்லா வெந்துடும், ஒரு முக்கால்வாசி வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நம்ம மூடி போடாமல் தம் போட்டு தான் செய்ய போகிறோம். ப்ரெஷர் குக் நம்ம பண்ண போகிறதில்ல. ஆனாலும் இந்த மஷ்ரூம் நல்லா வெந்துடும், டேஸ்ட்டாகவே இருந்தது. அது ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். மஷ்ரூம் வந்து கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் கொஞ்சம் தண்ணி சுண்டுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நம்ம தயிர் சேர்த்துருக்கோம், தக்காளி சேர்த்துருக்கோம், மஷ்ரூமும் தண்ணி விடும். அதனால் வந்து நம்ம ஒரு கப் தண்ணி கம்மியாக தான் வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் அரிசி அளந்தீங்களோ அந்த கப்பு தான் யூஸ் பண்ணி நம்ம தண்ணி வைக்க போகிறோம். இப்படி எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிறதால மஷ்ரூம் வந்து உப்பு காரம் ஏறி டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், முக்கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது பிகினர்ஸ் கூட செய்யணும், அதுக்காக தான் கொஞ்சம் ஸ்லோவாக நான் காமிச்சிருக்கேன், ஃபாஸ்ட் பண்ணி காமிக்கல. இது வந்து ஃபாலோ பண்ணி செய்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ரெண்டு கப் அரிசி சேர்த்தோம். அதுக்கு வந்து நம்ம வந்து மூணு கப் தண்ணி தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா இந்த மசாலாவில் இருக்கிற தண்ணி, மஷ்ரூம் விடுற தண்ணி, தக்காளியில் விடுற தண்ணி எல்லாமே ஒரு டம்ளர் அளவு இருக்கும். அதனால் நம்ம ஒரு கப் குறைச்சிட்டு மூணு கப் தான் தண்ணி, ரெண்டு கப் அரிசிக்கு மூணு கப் தண்ணி தான் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இதை ஓரளவுக்கு வதங்கினதும் மூணு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்தது, நான் எதுவுமே ரெண்டாவது சேர்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு பாதி லெமனோட ஜூஸ் சேர்த்துக்கோங்க. எப்பயுமே தயிர் லெமன் ரெண்டுமே சேர்க்கும்போது தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதித்ததும் அரிசியை சேர்த்துக்கலாம்.
அரிசி சேர்த்தப்புறம் கொதிக்கணும். கொதிச்சப்புறம் நம்ம ஜிம் பண்ணணும். ஒரு ஸ்டேஜில் வந்து அரிசியும் தண்ணியும் ஒரே லெவல் வரும். அந்த நேரத்தில் தான் நம்ம தம் போட போகிறோம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஜிம்மில் தான் இருக்குது அடுப்பு. அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலில் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து அடியில் தோசைக்கல் வைக்கணும். கொஞ்ச நேரம் பாயில் ஆகட்டும். ஒரு ஒன் மினிட் பாயில் ஆனதும் ஒரு தோசைக்கல் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. தோசைக்கல் சூடானதும் அது மேலே இந்த குக்கரை தூக்கி வைங்க. குக்கரை தூக்கி வச்சப்புறம் ஒரு ஒன் மினிட் பெரிய தீயிலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஜிம் பண்ணிக்கோங்க. ஜிம் பண்ணிவிட்டு நம்ம ஒரு டைட்டான லிட் போட்டு மூடி மேலே ஒரு கிண்ணத்தில் தண்ணி வைக்க போகிறோம். இப்போ கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஜிம் பண்ணிவிடுங்க. இப்போ தான் நம்ம ஒரு டைட்டான தட்டு வச்சு மூட போகிறோம். கொஞ்ச நேரம் பாயில் ஆகிற அளவுக்கு வெயிட் பண்ணிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிட்டு அது மேலே ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சிட்டிங்கன்னா டைட்டாக வந்து தம் போட்ட மாதிரி இருக்கும். பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. பத்து நிமிஷம் கழித்து தான் திறக்கணும். ஆஃப் பண்ணி பத்து நிமிடம் அப்படியே விட்டுட்டு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள். உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ நான் அதை ஹாட் பாக்ஸில் ஹாட் பாக்ஸில் கொட்டி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட அடி பிடிச்சிருக்காது. குக்கர் க்ளீனாக இருக்கும் பாருங்கள். நம்ம தம் போட்டதால் கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. தோசைக்கல் மேலே வச்சு இது போல் செய்யுங்க. பிகினர்ஸுக்கு கூட கரெக்டாக வரும். பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே தோசைக்கல்லில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் கழித்து குக்கர் ஓப்பன் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் எக்கு கத்திரிக்காய் கிரேவி ஆனியன் ரைத்தா கூட சர்வ் பண்ணியிருக்கேன் நான். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ட்ரை பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.